நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே, நான் உங்க yasar. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா பதினொன்னாவது நோன்பு நம்ம சகரு சாப்பிட்டு நீய சொல்லிட்டு உட்காந்துருக்கோம். இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன சகரு சாப்பாடுன்னு பாத்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், பருப்பு சாம்பார், தொட்டுக்க பாத்தீங்கன்னா கருவாடு, தயிர், அப்புறம் பாத்தீங்கன்னா ஊறுகாய். இதுதான் நம்ம சாப்பிட்டு நீங்க சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு உட்காந்துருக்கோம். இன்னைக்கு என்ன பயானுங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்ப்போம் வாங்க.
அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினாலும் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துவா பரக்கத்தால் பதினோரு தராவைகளை முடித்துவிட்டு பதினொன்றாவது நோன்பை வைத்த நிலையிலே அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய ரஹமத் என்னும் சொல்லுகின்ற பத்து நாட்கள் முடிவு பெற்று அல்லாஹ்வின் மக்ஃபிரத் என்கின்ற பாவ மன்னிப்பு தேடப்படுகின்ற இரண்டாவது பத்தினுடைய முதல் நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரமலானுடைய இரண்டாவது பத்தினுடைய முதல் நாளை நீங்கள் அடைந்தால் அல்லாஹும்ம ரப்பனா உஃபிர் லனா ஸுனூபனா யா ரப்பல் ஆலமீன், யா அல்லாஹ் எங்களுடைய என்னுடைய எல்லா விதமான பாவத்தையும் மன்னித்திடுவாயாக என்று நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று நபி அவர்கள் துவா கற்றுக் கொடுத்தார்கள். பாவ மன்னிப்பு தேடுகின்ற துவா பலதும் இருந்தாலும் நபி அவர்கள் சொன்ன துவா அல்லாஹும்ம ரப்பனா உஃபிர் லனா ஸுனூபனா யா ரப்பல் ஆலமீன். சில ஹதீஸுகள் இப்படி வருகிறது, அல்லாஹும்ம ரப்பனா உஃபிர் லனா துனூபனா கஃபிரன்னா சய்யிஆத்தினா, அல்லாஹும்ம ரப்பனா உஃபிர் லனா துனூபனா ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். பாவ மன்னிப்புக்காக வேண்டி எந்த துவாவை முற்படுத்தினாலும் அல்லாஹ் தஆலா பாவத்தை மன்னித்து அருள் புரிவானாக. மூன்று செய்திகளை மார்க்கம் சொல்லும். ஒரு மனிதன் பாவ மன்னிப்பு தேடுவதற்கு முன்பாக அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமா என்று கேட்டால், ஒன்று, அவன் செய்யப்பட்ட பாவத்தை உணர வேண்டும். இந்த பாவத்தை நான் செஞ்சுட்டேன், இது உண்மையாலுமே இஸ்லாத்துல வந்து குற்றமா? குற்றம்தான். அந்த பாவத்தை உணர வேண்டும். இரண்டாவது, திரும்பியும் அந்த பாவத்தின் பக்கம் அவன் போகக்கூடாது. திரும்பியும் அந்த பாவத்தின் பக்கம் போகக்கூடாது. பாவத்தை உணர வேண்டும். திரும்பியும் அந்த மனிதன் பாவம் செய்கின்ற எண்ணம் அவனுடைய உள்ளத்துக்குள்ளே வரக்கூடாது. இந்த மூன்று நிலையோடு ஒரு மனிதன் பாவம் மன்னிப்பு தேடினால் அல்லாஹ்விடத்தில் நிச்சயமாக மன்னிக்கப்படும். அது எப்பேற்பட்ட பாவமாக இருந்தாலும் சரியே. ஏன் அல்லாஹ் மேலான கருணை கொண்டவன், அவனுடைய கருணை இல்லை என்று சொன்னால் நம் பாவ மன்னிப்புகள் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அப்ப அவனுடைய கருணை இருப்பதால் நாம் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். இந்த மூன்று நிபந்தனையோடு அல்லாஹ்விடத்தில் பாவத்தை மன்னிக்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருவார்கள்.
ஒரு வர ஒரு வரலாற்று நிகழ்வை பார்த்தால் நமக்கு நன்றாக புரியும். மஸ்ஜிதுன் நபவி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள், உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள். ஒரே ஒரு ஓரத்தில் மட்டும் ஒரு மனிதர் அழுது கொண்டே இருக்கிறார்கள் நீண்ட நேரமாக. இதை பார்த்த உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த மனிதனிடம் சென்று, ஏன் அழுது கொண்டிருக்கிறீர்கள், என்ன ஆனது? நான் ஒரு பயங்கரமான ஒரு பெரிய ஒரு பாவம் செஞ்சுட்டேன், அல்லாஹ் என் பாவத்தை மன்னிப்பானா எனக்கு தெரியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்குது அப்படின்னு அழுதுட்டு இருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த மனிதனிடம், வாங்க, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் நான் கூட்டிச் செல்கிறேன், அவர்கிட்ட போய் சொல்லுங்க, அவர்களும் உங்களுடைய பாவத்துக்காக வேண்டி அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வார்கள், நீங்களும் அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செய்யுங்கள், அல்லாஹ் நிச்சயமாக மன்னிப்பான் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அந்த மனிதனை அழைத்துச் செல்லுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் அந்த மனிதர் வந்து விட்டார்கள். யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் என் பாவத்தை மன்னிப்பானா, நான் ஒரு பெரிய ஒரு பாவம் செஞ்சுட்டேன் அப்படின்னு அந்த மனிதன் கேட்கிறார். அப்பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், வானம் பெரியதா பூமி பெரியதா, உன் பாவம் பெரியதா? இதை ரெண்டிலும் காட்டிலும் என் பாவம் தான் பெரியது. இந்த உலகம் பெரியதா உன் பாவம் பெரியதா? என் பாவம் தான் பெரியது. நபி அவர்கள் இறுதியாக சொன்னார்கள், அல்லாஹ்வினுடைய மேலான கருணை பெரியதா உன் பாவம் பெரியதா என்று கேட்கிறார்கள். அல்லாஹ்வினுடைய மேலான கருணை தான் பெரியது, என் பாவம் சிறியது என்று அந்த மனிதன் சொல்லுகிறார். திரும்பியும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் அல்லாஹ்ட்ட பாவம் மன்னிப்பு தேடுங்க, நிச்சயமா அல்லாஹ் உங்களுடைய பாவத்தை மன்னிச்சிடுவான். இல்லையா ரசூலுல்லாஹ், நான் செஞ்ச பாவம் கொஞ்சம் பயங்கரமான ஒரு பாவம், அது யாருமே செஞ்சிருக்க மாட்டாங்க, அப்படி ஒரு பாவத்தை நான் செஞ்சுட்டேன், அல்லாஹ் மன்னிப்பா மன்னிப்பதை போன்று எனக்கு தெரிய மாட்டேங்குது, என் உள்ள ஒத்துக்க மாட்டேங்குது. அந்த மனிதர் அழுது கொண்டே இருக்கிறார். சரி, நீங்க அப்படி என்னதான் பாவம் செஞ்சீங்க அதாவது சொல்லுங்க, நான் உங்களுக்கு துவா சொல்லித்தரேன், அல்லாஹ்ட்ட கேளுங்க. யா ரசூலல்லாஹ், நான் மிகப்பெரிய ஒரு திருடன், நான் மிகப்பெரிய ஒரு திருடன். திருடன் தானே, அல்லாஹ் மன்னிச்சிடுவான். நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண திருடன் இல்லை, பெரிய திருடன், என்னை போல் திருடன் இந்த உலகத்தில் இருக்க மாட்டான், அப்படி ஒரு திருடன். அப்படி என்னத்தை நீங்க திருடிட்டீங்க? என்னுடைய திருட்டு வேலை என்ன தெரியுமா? ஒரு ஊர்ல ஒரு மையத்தை விழுந்துரும், மௌத்தா போன ஜனாசாவுக்கு கஃன் துணி கட்டிடுவாங்க. ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து போய் ஜனாசாவாக கொண்டுட்டு போய் குழி தோண்டி உள்ளே வைத்துட்டு வந்துடுவாங்க. நான் யாருக்கும் தெரியாம நைட்டோட நைட்டா போய் அந்த குழியை பறிச்சு அந்த கஃன் துணியை அப்படி நான் உருகிட்டு வந்து வித்துடுவேன். இதுதான் நான் திருடக்கூடிய பொழப்பு. இப்படித்தான் நான் போயிட்டு இருந்துச்சு. ஆனா ஒரே ஒரு நாள் நான் இந்த கஃன் துணியை கழட்டலாம்னு கழட்டிட்டு வர்றேன். கழட்டிட்டு பார்க்குற ஒரு பெண்ணுடைய உடல், ஒரு வயசு பிள்ளையோட உடலை நான் பார்க்கறேன். எனக்கு அந்த பொண்ணோடு சேரணுங்கிற ஒரு ஆசை ஏற்பட்டு விட்டது. அந்த மையத்தோடு நான் சேர்ந்து விட்டேன் என்று அந்த மனிதன் சொல்லுகிறார். கேட்ட உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உள்ளமெல்லாம் நடுங்குகிறது. முதல்ல இந்த இடத்தை விட்டு நீங்க போயிருங்க, மஸ்ஜித் நபவியில் நீங்க இருக்காதீங்க, போயிருங்க. இப்படிப்பட்ட நபருக்கெல்லாம் அல்லாஹ் பாவத்தை மன்னிக்க மாட்டாங்கிற அளவுக்கு நபி அவர்கள் கொஞ்சம் கடினமாக வார்த்தைகளை பேசுகிறார்கள். ஏன்? ஒரு பிணத்தோடு அவர்கள் உறவு வைத்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நபரை நீங்கள் மஸ்ஜித் நபவிக்குள் இருக்கக்கூடாது, நீங்கள் போயிருங்க. திரும்பி வந்த அந்த மனிதன் நடந்த நிகழ்வை எப்படி சொல்லிக்கிட்டே வராரு. அந்த மாதிரி நேரத்துல மையத்து உள்ள படுத்து இருக்குது. நான் இந்த மாதிரி அந்த பெண்ணை நான் என்ன செஞ்சுட்டேன், நஜீஸ் ஆக்கிட்டேன். அப்ப திடீரென்று ஒரு சத்தம் ஒன்று கேட்டது. என்னை சுத்தமாக இருந்த என்னை அசுத்தமான நிலையிலே ஆக்கிட்டியே, இந்த அசுத்தமான நிலையிலே நான் போய் அல்லாஹ் போய் சந்திக்க போறேனே என்ற ஒரு அலறல் சத்தம் எனக்கு கேட்டது. நான் உடனே அங்கே இருந்து எந்திரிச்சு நான் வெளியே ஓடி வந்துட்டேன். யார் ரசூலுல்லாஹ், பெருமானார், நீ பள்ளியில இருக்காதீங்க, முதல்ல நீங்க போயிருங்க என்று சொல்லிக் கொண்டு இருக்கின்ற நேரத்திலே வானத்திலிருந்து வானவர் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து விட்டார்கள். யார் ரசூலுல்லாஹ், அல்லாஹ் மேலான கருணை கொண்டவன், அவன் அல்லாவா நீங்க அல்லாவா? அவன் தான் அல்லாஹ். அவன் மன்னிக்க கூடியவனா நீங்க மன்னிக்க கூடியவனா? இல்ல, அல்லாஹ் தான் மன்னிக்க கூடியவன். ஒரு மனிதன் தவறை உணர்ந்து அவன் பாவ மன்னிப்பு தேடுகின்ற போது அல்லாஹ் நிச்சயமாக மன்னித்து விடுவான். அது எவ்வளவு பெரிய பாவமாக இருந்தாலும் சரியே, நபியை நீங்கள் அவரை என்ன செய்ய வேண்டாம், வெறுக்க வேண்டாம், அவரை நீங்கள் துரத்த வேண்டாம். அவருக்காக வேண்டி நீங்களும் பிரார்த்தனை செய்யுங்கள், அவரும் பிரார்த்தனை செய்யட்டும். அவர் செய்த தவறு என்ன என்று அவர்கள் உணர்ந்து விட்டார்கள். அதற்காக வேண்டிய அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னித்து விட்டான் என்று தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவார்கள். சமூகத்தில் எவ்வளவு பெரிய பாவமாக இருந்தாலும் இரு கரங்கள் ஏந்தி இனிமேல் அந்த பாவத்தை செய்ய மாட்டேன் என்று இரு சொட்டுகள் விட்டு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் தஆலா எல்லாருடைய பாவத்தையும் மன்னித்து விடுவான். அதனால தான் அல்லாஹ் தஆலா ரமலானுடைய முதல் பத்து அது ரஹமத்துடைய பத்தாக வைத்தான். ஏன்? அவருடைய மேலான கருணை என்ன என்பதை விளங்கி கொண்டால் மட்டும்தான் மௌஃபிரத்தை கேட்பதற்கு இலகுவாக இருக்கும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ், யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னித்து விடுவாயாக, ஜுனூபி நான் செய்யப்பட்ட எல்லா விதமான பாவத்தையும் மன்னித்து விடுவாயாக, வ குல்லின் ஹதாயா நான் செய்யப்பட்ட அனைத்து சிறு பெரு பாவத்தையும் நீ மன்னித்து விடுவாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பின்பு பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹ் பாவ மன்னிப்பு தேடக்கூடிய வாசகத்திலே பிரபலியமான ஒரு வாசகத்தை அல்லாஹ் பயன்படுத்துவான். இந்த வாசகம் ஒட்டுமொத்த சமூகத்துக்கு வந்த எல்லா நபிமார்களும் கேட்ட ஒரு பிரார்த்தனை, அல்லாஹும்ம ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா துனூபனா யா ரப்பல் ஆலமீன். யா அல்லாஹ், எங்களுடைய நஃப்ஸுகளுக்கு ஆத்மாக்களுக்கு எங்களுக்கு நாங்களே செய்யப்பட்ட அநியாயமான பாவங்களை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக, எங்களை நீ மன்னித்து விடுவாயாக என்று ஆதம் நபி முதல் தொட்டு இறுதி நபி வரைக்கும் பெருமானார் வரைக்கும் எல்லா நபிமார்களும் கேட்ட துவாவை அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்திருக்கின்றான். பாவ மன்னிப்புக்குரிய இந்த பத்து நாட்களும் அல்லாஹ்விடத்தில் மன்றாடி நாம் பாவம் இல்லாத ஒரு மனிதர்களாக மாறுவதற்கு வல்லோன் அல்லாஹ் தஆலா அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.